வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய முன்னாள் பொதுச் செயலாளர் சுதாகர் ரெட்டி மறைவு நிகழ்ச்சியில் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் அகில இந்திய பொதுச் செயலாளர் சுதாகர் ரெட்டி உடல் நலக்குறைவு காரணமாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காலமானார். இவரது அஞ்சலி நிகழ்ச்சி இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சாவூர் காவேரி சிறப்பங்காடி அருகில் மாலை நேர அங்காடி முன்பு நடைபெற்றது. திரு சுதாகர் ரெட்டி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர். நிகழ்விற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநகர குழு உறுப்பினர் பாலமுருகன் தலைமை வகித்தார். நிகழ்வில் தொழிலாளர்கள், விவசாயிகள் கோரிக்கைகளாகவும், விலைவாசி உயர்வினால் அன்றாடம் பாதிக்கப்பட்டு வரும் ஏழை எளிய மக்களுக்காகவும், நாட்டின் பொருளாதார உயர்வு, இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உறுதி செய்யவும், மனுதர்ம அடிப்படையிலான குலக்கல்வி முறையை போதிக்கின்ற புதிய கல்விக் கொள்கை, நீட் தேர்வு உள்ளிட்ட கல்விக் கொள்கையை எதிர்த்தும், பெண்களின் விடுதலைக்காகவும் தனது இறுதி நாள் வரை போராடி வந்தவர் திரு சுதாகர் ரெட்டி. அவரது வாழ்நாளில் வர்க்க ஒற்றுமையை உயர்த்தி பிடித்தும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் குறித்தும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தவர் என்று சுதாகர் ரெட்டியின் கொள்கைகள் குறித்தும் அர்ப்பணிப்பான வாழ்க்கை குறித்தும் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. முடிவில் நாட்டை பிளவுபடுத்தும் இந்துத்துவா மதவாத சக்திகளை விரட்டியடிப்போம், தொழிலாளர்கள், விவசாயிகளுக்கு எதிரான கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை முறியடிப்போம். பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு உறுப்பினர் சேவையா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநகர செயலாளர் வடிவேலன், செயற்குழு உறுப்பினர் சரவணன், சிஐடியு சங்க நிர்வாகி ராஜா, மார்க்சிய ஆட்டோ சங்க ஒருங்கிணைப்பாளர் மூர்த்தி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் சாமிநாதன், பொருளாளர் மாரிமுத்து, நிர்வாகிகள் ஜெஸ்டின், ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.